இதுதான் தக்காளி செடி வைரஸ் தான். இதான் இப்படி இருக்கிற செடி ஸ்டார்டிங்கில். அப்புறம் பார்த்திங்களா அப்படி இப்படியே இலையெல்லாம் அப்படியே முறுக்குது பாருங்கள், அப்படியே முடக்கமாக அப்படியே. இதை இது வந்து ஸ்டார்டிங்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அடுத்தது பார்த்திங்களா இந்த அளவுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு இப்படி கருக ஆரம்பிக்கும். அப்படியே கருகி செடி அப்புறம் இந்த மாதிரி பழுத்து போயிடும். இந்த மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிச்சின்னா அது அவ்வளோதான், வராது. அப்புறம் வந்து காய் காய்ச்சாலுமே அந்த மரம் அவ்வளோதான், அந்த செடி வந்து அவ்வளோதான் வராது. பாருங்க அப்படியே செத்துருச்சு பாருங்க. மண்டை எல்லாம் அப்படியே காஞ்சி இப்போ காயோடு செத்துருச்சு பாருங்க. இந்த மரமும் வராது. இந்த மாதிரி எதுவுமே வராது. வைரஸ் இதை கட்டுப்படுத்தவே முடியாது. இதுக்கு ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே மருந்தடிச்சாச்சு பார்த்தீங்களா. எவ்வளோ மருந்தடித்தாலுமே கேட்காது. ம் காய் எல்லாமே அப்படியே டோட்டலாக கருகி போயிடும். இந்த வைரஸை கட்டுப்படுத்த முடியாது. இப்போ நம்ம ஏரியாவில் அதிகமாக தக்காளி செடி யாருமே இது பண்ண முடியல, எல்லாமே கருகி போச்சு. இதெல்லாம் அப்படியே மேலேருந்து ஃபுல்லாக வேறு வரைக்கும் இறங்கிரும், அவ்வளோதான் முடிஞ்சது. ஏதோ ஒவ்வொரு செடி நல்லாயிருக்கும். நாலாயிரத்தி ஐநூறு நாற்று வச்சு எல்லாமே பாருங்கள். இதை இதெல்லாம் எல்லாம் அப்படியே முறுக்கிச்சு பாருங்கள். இதெல்லாம் அவ்வளோதான், வராது, முடிஞ்சது. காயோட இதுவும் வராது. இந்த மாதிரி இதெல்லாம் வராது, இதெல்லாம் வேஸ்ட்டு. அப்படியே பிடிங்க, அவ்வளோதான், இது வரவே வராது. அந்த வேஸ்ட்டு அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கிற செடி எல்லாமே வராது. வைரஸ் ஃபுல்லாக தாக்கு நம்ம ஏரியாவில். பக்கத்து தக்காளி எங்கே இருந்தாலுமே எல்லாமே வேஸ்ட். இதுக்கு மருந்து இல்லை போல். நாங்களும் எல்லா மருந்தும் வாங்கி அடிச்சாச்சு. வைரஸ்க்குன்னு மருந்து கேட்காது. மிளகா செடி அந்த மாதிரி தான் ஃபுல்லாக வைரஸ் இந்த இந்த வாட்டி நமக்கு எல்லாத்துக்குமே தான். தக்காளி செடி இதுக்கு மேலே இந்த வந்து காப்பாற்ற முடியல, அதிகமாக எல்லாமே செத்துருச்சு. இதெல்லாம் வராது கண்டிப்பாக, எல்லாமே ஈடு. நாங்கள் பாருங்க, இப்படி இதாகிட்டாவே அதை முடிஞ்சது கதை, வராது. பொறுத்து அதை முடிஞ்சாவே அது அவ்வளோ.
ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பார்க்கலாம். இன்னும் அந்த ஃபுல்லாகவே எல்லாமே முடிஞ்சிருமா, எல்லா செடியுமே இல்லை எல்லாம் இருக்குமா, ஏதோ ஒன்று ரெண்டாச்சும் தப்பிக்குமான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஓகே நண்பா, பாய், see you.